சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவர்ய பதாப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. கூஜந்தம் ராம ராமே மதரம் மதராட்சரம் ஆருஷ்ய கவிதாசாக்காம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசம்ஸ்ய கவிதா வனச்சாரிணகா शृण्वन् ராமகதாநாதம் பூர்ணயாதிபராங்கரம் யத்வன் சர்வன் ராமச்சரிதாமிருதசாகரம் அதிருப்தஸ்தம் பரிம்பத்தே பிராதேரகமகல்மிஷம் கோஷ்பதீகிருதவாராசிம் ரசிகீகிருதராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம். ராமர் அப்படின்னு ராம லக்ஷ்மண சீதை 3 பேர் இருக்கு, போட்டோ இருக்கு. அதெல்லாமே ராம பஞ்சாயத்தனம் பண்ண பட்டாபிஷேகம். அதுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ரகுநந்தர பிரம்மணே மகான் ராம பஞ்சாயத்தனம் பேர். 4 பேர் அண்ணன் தம்பிகள், சீதா பிராட்டி 5 பேரும் சேர்ந்து அடியிலே ஹனுமார் உட்கார்ந்திருக்கார். இது ராம பஞ்சாயத்தனம் பட்டாபிஷேகத்து மகோத்சவத்து அப்படின்னு அனுபவித்திருந்தார்கள். இவர் என்ன பண்ணார்? காட்டுக்கு வந்தார். பரதனும் தேடிண்டு வந்தான். இப்ப மீட்டிங் 2 பேருக்கும். துவமேவ ராஜா தர்மஜ்ஞா இது ராமம் வச்சோப்ரவீத். தர்மத்தை அறிந்திருக்கும் நீரே அரசராக வேண்டும் என்ற சொல்லை ராமனை குறித்து பரதன் சொன்னான். சரி, ராமோ பரமோதாரகா சுமுகா சுமாயேஷா சுமஹாயேஷாகா நச்சேச்சத் பிதுராதேசாத் ராமோ ராஜ்யம் மகாபலஹா. மூத்தவரானபடியாலே நீரே அபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும். தகப்பனார் முதல் நாளே ராஜ்யத்தை அளித்து அபிஷேகத்திற்கு சங்கல்பம் விரதம் நடத்தியதாலும் உமக்கே அபிஷேகம் தகும். சாஸ்திர விருத்தமாக வரன் கேட்டால் கூட கொடுக்க வேண்டும் என்பதன் அப்படி அவள் கேட்டாலும் ராமனிடம் அளித்துவிட்ட பிறகு கேட்கிறாயே, எனக்கு அதிகாரமில்லையே என்று தகப்பனார் கூறியிருக்க வேண்டும்.
வேண்டுமானால் நீர் அன்றைய தினமே அபிஷேகம் செய்து கொண்டு உடனே காட்டிற்கு புறப்படுவதாக வைத்துமக்கு அதீனமான என்னை 14 வருஷம் பூர்ணாதிகாரத்தோடு ராஜ்யம் ஆளும்படி ஏற்பாடு செய்திருந்தீராக ஒருவாறு தகுமெனலாம். அறிவித்து எனக்கே அபிஷேகம் என்பது தகாது என்றபடி. சரி, இந்த ஸ்லோகத்தில் ராமு பரமோதாரகா சுமுகா சுமாயுஷாகா நச்சேத் பிதராதேசாத் ராமோ ராஜ்யம் மகாபலஹா. ராமஹா என்ற சொற்கள் இரண்டு. இதனால் ஒன்று விசேஷனம், மற்றொன்று விசேஷம். அபிசப்தத்திற்கு ஆனாலும் என்ற பொருள் ஒவ்வொரு விசேஷத்திலும் சேரும். ஆஹா, ராமோபி ராமன் ராமனாயிருந்த போதிலும் ஆஷ்டிப்பவருக்கு எவ்விதத்திலும் இனியனாய் இருந்த போதிலும் பரமோதாரகா அபி பரமோதாரனாய் இருந்த போதிலும் சுமுகா அபி சுமுகனாய் இருந்தா போதிலும் சுமகாயஷாகா அபி மிக நல்ல புகழ் உடையவனாய் இருந்த போதிலும் மகாபலகா அபி பலம் விசேஷமாக உடையவனாய் இருக்கும் போதிலும் பிதுஹு ஆதேசாத்து ராஜ்யம் ந ஐச்சது தகப்பனாரின் உத்தரவு காரணமாக ராஜ்யத்தை விரும்பவில்லை என்று உரை செய்வார். பரதன் வேண்டினபடி ராஜ்யத்தை இசைந்திருந்தால் ராமன் சுமுகன் தற்புகழன் என்ற பேரெல்லாம் விளங்கும் என்று சிலர் நினைப்பதானாலும் ராமன் அவ்வாறு கொள்ளவில்லை என்றபடி. இனி பூர்வார்த்தம் வேறு வாக்கியம், உத்தரார்த்தம் வேறு வாக்கியம் என்னலாம். அப்போது ராமோபி பரமோதாரஹா சுமுகா சுமகாயசாகா, ராமோபி என்பதற்கு ராமன் கூட என்று வரணும். கீழே துவமேவ ராஜா தர்மஜ்ஞா இது வச்சோ பிரவீத்து என்பதை கூட்டி வாக்கியமாகும். இது அபிசப்தத்தால் கிடைக்கும். சுமுகனாய் புகழ்பெற்ற ராமனும் பரதனை பார்த்து தர்மஜனான நீயே அரசனாவாய் என்று அதே வாக்கியத்தை சொன்னான் என்றபடி. என்ன தர்மம் என்ன? மேல் வாக்கியம் தகப்பனாரின் உத்தரவே தர்மம்.
அதை அறிந்த நான் வனவாசமே செய்ய வேண்டும், நீயும் ராஜ்யமே ஆள வேண்டும் என்று உரைத்தான். இப்படி சொன்னதே ராமனின் ஔதாரியத்திற்கு புகழுக்கும் காரணமாயிற்று. பரதன் அதற்கு மேல் என்னை அரசனாம்படி தகப்பனார் உத்தரவிடவில்லை, தாய் கேட்டது தர்மமாகாது, மேலும் இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை ஆள நான் சக்தியற்றவன், அபிஷேகம் செய்து கொண்டால் எதிரிகள் அநேகர் ஏற்பட்டு ராஜ்யம் சிதறும் என்றெல்லாம் கூறுவதோடு மிகவும் பிடிவாதமாய் வனவாசம் தானே செய்ய முயன்றான். அப்போதும் பிதாவின் ஆதேசம் தனக்குள்ளது காரணமாக ராமன் ராஜ்யத்தை விரும்பவில்லை என்றபடி நச்சேச்சது நச்ச ஐச்சது என்ற இடத்தில் தான் ராஜ்யத்தை இச்சிக்கவும் இல்லை என்று உம்மையால் பரதன் வனவாசம் செய்யாமல் அயோத்தி செல்ல வேண்டும் என்று நிவர்த்தியும் செய்தார் என்பதும் கொள்கிறார். அதனால் தான் மேல் ஸ்லோகத்தில் புனகா புனகா நிவர்த்தயாமாசா என்றது. பாதுகே சாஸ்ய ராஜ்யாய ஞாசம் தத்வா புனஃ புனக நிவர்த்தயாமாசரதோ பரதம் பரதாக்ரஜகா. ராஜ்யத்தை போல் நீயும் எனக்கே சேஷமாயிருந்தாலும் ராஜ்யம் ஆள யாராவது வேண்டுமாகியால் அவர்களே எனக்கு நெருங்கிய பிராத்தாவார் வரைக்கே உரிமையாகும் என்றான் ராமன். ஆயினும் அபிஷேகம் செய்து கொள்வது யார் என்ற கேள்வி இருக்கின்றது என்றான் பரதன். அதற்கு வழி நீங்களே ஆராய வேண்டும் என்றான் ராமன். பரதன் வசிஷ்டரோடு கலந்ததில் ஸ்ரீராமபாதுகைகளை எழுந்திரப் பண்ணி அபிஷேகம் செய்யலாம் என்று முடிவுக்கு வந்தார். இது வசிஷ்டர் அருளியது என்பதை பரத்வாஜாசிரமத்தில் பரதன் கூறினான். பாதுகா சகஸ்ரத்திலும் இது ஸ்பஷ்டம். அதன் மேல் பரதன் பிரார்த்தித்தான். அப்போது பரதாகிரஜகா, பரதனின் முதல்வன், மூத்தவன், பிறகு ராஜ்யத்தில் பொருட்டு தன் பாதுகைகளை இந்த பரதனுக்கு பயணமாக அளித்தும் பரதனை மீண்டும் மீண்டும் நிவர்த்தயாமாசா ஊருக்கு திரும்பச் செய்தான்.
நியாசம் என்றதாலே தான் வரும் வரையில் இது ராஜ்யம் ஆளும். எது? பாதுகை. பிறகு தானே ஆள்வது என்பது தோற்றம். மறுபடியை தம்பிக்கு வான் பயணம் வைத்து போய் வானோர் வாழா பெரியாழ்வார் சொல்கிறார் என்றபடி சர்வலோகங்களுக்கும் யோகக்ஷேமங்களையும் கவனிக்கும். இது எனக்கு மேம்பட்டது. இதனை உன்னிடம் தற்காலிகமாக வைத்தவன் மீண்டும் இதனை பெறுவது திண்ணம் என்று இதனின்றே தெரியவாகும் என்பதாயிற்று. சகாரத்தினாலே தான் 14 வருஷ முடிவிலே வந்து ராஜ்யம் ஏற்பதாக வாக்கும் அளித்து என்றதாம். பரதன் செய்த சரணாகதி ஏன் பலிக்கவில்லை? பரதனுக்கு அதிகாரத்தில் குறைவில்லையே. ராமனுக்கும் பலனளிக்க காரணமான குணங்களெல்லாம் நிறைந்துள்ளவனே என்னில் பிரதிபந்தகம் உள்ளபோது சரணாகதியும் பலிக்காதெனவும் தெரிகிறது. பிதுராதேசாத்து என்று சொல்லப்பட்ட பிதாவின் ஆக்ஞையே பிரதிபந்தகம். 14 வருஷம் காட்டிலிருக்கும்படி கட்டளையிட்டிருக்கும் போது அதற்கு விரோதமாக சரணாகதிக்கு பலன் அளிக்க முடியுமா? எனவே அத்தனை வருஷங்களான பிறகு அபிஷேகம் செய்து கொள்ள ராமன் இசைந்தது என்றார். மற்றொரு விதமாகவும் சொல்வர், முதலில் தேவர்கள் செய்த சரணாகதிக்கு பலனளிக்க வேண்டியதாயிருந்ததால் அதற்கு பிறகு பரத சரணாகதிக்கு பலன் அருள நினைத்தான் என்றவாறு. ஆனால் தேவர்கள் நான் அவதரிப்பதற்கு முன்னே விஷ்ணுவாய் இருந்த போதே சரணாகதி செய்திருப்பதை பூர்த்தி செய்ய காட்டுக்கு வந்து விட்டேன். இனி அதனை நிறைவேற்றிய பிறகே உன் சரணாகதியை ஏற்பேன் என்று ராமன் கூறவியலாது. மனுஷ்ய பாவனை செய்யும் போது தன்னை தேவர்கள் சரணமடைந்ததாக கூறக்கூடுமோ? பின்னே சித்திரகூடத்தில் தேவதைகள் அபேட்சிப்பது உண்டானாலும் அது பரதன் பண்ண சரணாகதிக்கு முந்தையதாகாது. மேலும் பரதன் செய்யும் சரணாகதி எதற்காக? பட்டாபிஷேகத்தை ராமன் அப்போதே பெறா என்னில் இது ராமன் செய்த பிரதிஜையையும் தசரதன் உத்தரவையும் மீறி நடக்கும்படி ராமனை கேட்பதாகும். பாப்பம் செய்த அக்கிரமம் செய்த ஒருவன் சரணாகதி பண்ணாமல் கூட சரணாகதியை பூர்த்தி செய்ய வேண்டுமா?
வனவாசத்திற்கு பிறகு அபிஷேகம் பெறா சரணாகதி என்னில் அது நன்றாக பலித்திருப்பதால் கேள்விக்கிடவில்லை. தனக்கு அபகீர்த்தி வரும் செயலிலே தன்னை நியமிக்க கூடாதென்று பரதன் வேண்டிக் கொண்டான் என்னில் அதுவும் தகும். ராமனும் பரதனுடைய பிடிவாதமான செயலுக்கு உள்மகிழ்ந்ததாக தெரிகின்றதே அல்லது தந்தையின் ஆக்ஞையே மீறியதால் உன்னுடன் பேச மாட்டேன் என்று உபேட்சித்ததாக தெரியவில்லை. அபகீர்த்தியை நீக்க வழி தேடி ஸ்ரீ பாதுகையை அளிக்க பிரார்த்தித்த போது அதனையும் இசைந்திருப்பதால் பரதனின் செயல் மதிக்கப்பெற்றதாகும். பாதுகையை பெறவே சரணாகதியில் அதுவும் அப்போதே பலித்ததாகும். அயோத்தியில் சராச்சரங்கள் அனைவத்தையும் இம்மையிலும் காத்து பின்னே மோட்சம் பெறுவிக்கும் அளவுக்கு பரதன் சரணாகதியை செய்ததாக கொள்வரேல் அதுவும் நன்கு பலித்ததாயே ஆகும். ஆகா, பிரதிபந்தகம் உள்ளவரையில் சரணாகதி பலிக்கவில்லை என்பதற்கு இவ்வாறு பரத சரணாகதி தத்துவத்தை ஆராய வேண்டும் என்று பதிலேயே நோக்குகா. பாதுகேச்சா என்ற சக்காரம் தூ என்ற பொருளிலுமா தான் ராஜ்யத்தை இசையவில்லை, ஆனால் பாதுகையை அளித்தான் என்று கருத்தான். பரதாகிரஜகா இருவரும் ஒருவருக்கொருவர் கலந்து ஒருவிதமாக சமாதானத்திற்கு வந்ததால் அண்ணன் தம்பி என்ற முறையும் அழியாமல் இருந்தது. சரி, அடுத்த ஸ்லோகம். ச காம அனவாப்யைவ ராமபாதா உபஸ்பிருஷன் நந்திகிராமே அகரோத் ராஜ்யம் ராமாகமனகாங்ஷயா. இதனால் பரதன் திருப்தி அடைந்தானோ என்னில் மேலே கூறுகிறார். அந்த பரதன் ராமன் பட்டாபிஷேகம் பெற வேண்டும் என்ற ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள மாட்டாமலே ராமாகமனகாங்ஷையா ராமன் எழுந்திருவதை விரும்பின வண்ணமே அயோத்தி நகரத்தில் செல்லாமல் நந்திக்கிராமத்தில் இருந்து கொண்டே ராமபாதோ உபஸ்புருஷன் ராமனுடைய பாதுகைகளை வணங்கி வழிபட்டு ராஜ்யமகரோ ராஜகாரியங்களை பாதுகாராஜ்யமாக பாவித்து வந்தான். ராம வனவாசத்தில் அயோத்திக்கு ஏற்பட்ட குழப்பம் அலங்கோலம் ஒருவிதம் நீங்கித்து. இனிமேல் ஸ்ரீ ராமச்சரித்தம்.
கதே து பரதே ஸ்ரீமான் சத்யசந்தோ ஜிதேந்திரியக ராமஸ்து பதராலக்ஷ்ய நாகரஸ்ய ஜனஸ்ய ச தத்ராகமனமேகாக்ரோ தண்டகான் பிரவிவேஷகா. பரதன் தமையனார் தனக்கு மேலான வஸ்துவான பாதுகையை பணயமாக அளிக்க தான் பெற்றதற்கு கழித்து திரும்பிச் சென்ற போதே ஸ்ரீமான் சத்யசந்தகா காந்தி உடையவனும் தவறாத பிரதிஜையை உடையவனும் ஜிதேந்திரியா இந்திரியங்களை வென்றவனுமான ராமஸ்து தத்ரா புனஹ நகரஸ்ய ஜனஸ்ய ஆகமனஞ்சா. ராமனோவெனில் அங்கே மீண்டும் அயோத்தி நகரத்தை சேர்ந்த பிரஜைகளை புறவையும் மகர்ஷிகள் வெளியேறுவதையும் அலட்சியா கண்டு ஏகாகிரகா பிரவிவேஷா ஒரே நேர்ப்புடையனாய் தண்டகான் தண்டகாரண்யத்தினுள் பிரவிவேஷா புகுந்தான். ஆ வருத்தம் வியப்பு. பரதன் பிடிவாதமாகச் செய்த பிரார்த்தனையில் வந்த பங்கம் வரும் என்று வாட்டம் உற்றிருந்தான் ராமன். ஒருவாறு ஆறுதல் பெற்று பரதன் செல்லவே மேனியில் ஒளி உண்டாயிற்று. பரதனுக்காக ராஜ்யத்தை பெற்றிருந்தால் ஸ்ரீமான் ஆக மாட்டான். பெறாமையாலேயே ஸ்ரீமான். ஏனெனில் சத்தியசந்தத்துவம் நிலைத்ததே. நாகமர்த்தபரகா என்றபடி தனக்கு பொருளின் நசையில்லை என்பது ஸ்தாபிக்கப்பட்டபடியால் ஜிதேந்திரியனானான். இந்த வாசியை காட்டுவதற்கே முதல் தூ என்ற சொல் ராமஸ்து என இரண்டாவது தூ சப்தத்தால் எந்த ராமன் ஆசிரமம் கட்டி சித்திரக்கூடத்திலேயே ஸ்திரவாசம் இருக்க கருதியிருந்தானோ அவனே அதை விட்டான் என்கிறது. புனகா பரதனோடு நகரஜனங்கள் முதலில் வந்தது நியாயம். பரதன் வராமல் போனாலும் ஜனங்கள் ராமனை கண்ட பிறகு போகாமலும் போனாலும் மீண்டும் வந்து கொண்டு இருந்ததால் இதுதான் நினைத்தபடியாம் வனவாசமாகாது என்று திருவுள்ளம். சகாரத்தினாலே சித்திரக்கூட்டத்தை விட்டதற்கு வேறு காரணமும் குறிக்கப்பட்டது. பல மகர்ஷிகள் அம்மலையை விட்டு வேறிடம் வாசத்திற்கு செல்வதை கவனித்து ராமன் குலபதியான மகரிஷி ஒருவரை இதற்கு என்ன காரணம், நாங்கள் ஏதாவது குத்தம் செய்துண்டோ என்று வினவ அம்முனிவர் இவர்களை புகழ்ந்து உங்களிடம் குத்தம் இருக்க இடமேது, ஆனால் நீங்கள் இங்கு வந்திருப்பதால் உங்களிடம் ஜனஸ்தானத்தில் இருந்தும் கரன் முதலான அரக்கர்களுடைய நடமாட்டம் இங்கே அதிகமாக இருப்பதால் வேறு சிரேஷ்டமான இடம் செல்லுகிறோம், நீரும் வேறிடம் செல்வதே நலம் என்ன மறுமாத்தம் அளித்தார். அரக்கரிடமிருந்து தான் அவர்களை காக்க முடியும் என்று ராமன் சொன்னாலும் அவர்கள் நிற்பதாகவில்லை. ஆனாலும் அவர்கள் சென்ற பிறகு தானும் புறப்பட்டான். ஏகாகிரஹா மகரிஷிகளிடமே மதிப்பு உடையவன், அரக்கரை அழிப்பதிலே ஒரே நோக்குடையவன். தண்டக்கான்னு தண்டன் என்கிற அரசன் சுக்கிரனுடைய தாபத்தாலே கொடிய காடாக ஆனான். அந்த தேசத்திற்கு தண்டகம் என்று பெயர் என்பது. இங்கே தண்டகாம் என்ற பாடமும் உண்டு. தண்டன் வசித்த அல்லது விட்ட பூமி தண்டகா, தண்டகாவனம் என்று ஸ்திரீ லிங்க பாட பிரசித்தியும் உண்டு. ஆ என்பதாலே 14 வருஷங்களையும் சித்திரகூடத்திலேயே கழிக்காமல் அரண்யம் புகனேந்திரே என்று வால்மீகி விற்த்தாந்தம் குறிக்கப்பட்டது. அரண்யத்தில் மகர்ஷிகள் எல்லோரும் ஆராதிக்கவும் அரக்கர்கள் அழியவும் அவகாசம் கிடைத்ததற்கு வியந்து ரா ஹா என்றதாம். ராமனோடு சீதா லக்ஷ்மணர்கள் சென்றதையும் சேர்க்கா. பிரவிஷ்யத மகாரண்யம் ராமோ ராஜீவலோச்சனகா விராதம் ராட்சசம் ஹத்வா சரபங்கம் ததர்ஷகா.
ராஜீவலோச்சனஹா அனசூயுடன் அத்திரி மகரிஷி அரண்யம் பிரவேசிக்கும் போதே சேவித்து தானும் சீதையும் விசேஷ அனுக்கிரகம் பெற்றதற்கு மிகவும் சந்தோஷித்து செந்தாமரை கண்டநாத ராமன் மகாரண்யந்து பிரவிஷ்யா அடர்ந்த காடான பாகத்தில் புகுந்து பிறகு விராதம் ராட்சசம் ஹத்வா எதிர்த்து வந்து விராதன் என்ற அரக்கனை கொன்றுவிட்டு சரபங்க மகர்ஷியை தரிசனம் செய்தான். ஆ என்ற சொல் வருத்தம் வியப்பு என்பதை குறிப்பது போல் பழைய வரலாறு என்பதையும் கூறும். அப்பெருமானை சொல்வதால் தான் ஐதிஹ்யம் இதிகாசம் என்ற சொற்கள் தோன்றின இதிக ஆசா. இப்படி என்றோ நடந்தது. அத்திரி மகரிஷியின் ஆசிரமத்திற்கு அப்பால் போகும் போதே பிரவிஷ்யர மகாரண்யம் என்று ஆரண்ய காண்டத்தின் ஆரம்பம். அதற்கு முன் சீதைக்கு அனசூயை செய்த பேரருளை சங்கேபத்தில் விடாமைக்காக ராஜீவலோச்சனா என்ற இடத்தில் அதை சேர்த்தானா. ராஜீவலோச்சனா மகாரண்யம் பிரவிஷ்யா என்று அன்மயம் கொண்டு இக்கருத்து கூறப்பெற்றது. பிரவிஷ்யா ராஜீவலோச்சனா என்றும் அன்மயமாம். அப்போது ஆரண்யத்தில் புகுந்தவுடன் தாபசாஷ்டிரம மண்டலத்தை கண்டவுடனே அக்காட்சியிலும் திவ்ய ஞானம் உடைய வனச்சாரிகளான மகரிஷிகள் எல்லோரும் சேர்ந்து அற்புதமாக எதிர்கொண்டு அழைத்து மரியாதை செய்து தங்கள் வேண்டுகோளை விஞ்ஞாபித்த போது உண்டான களிப்பிடம் இவனுடைய கண்கள் செந்தாமரை போல் செவ்வி உத்தனமாம் என்றுதான். விரார்வதைக்கு முன்னமே ரிஷிகள் கூடி வரவேற்றது மேலே கூறப்படும். மற்ற விஷயம் இரண்டு ஸ்லோகங்களுக்கும் மேல் காண்பார். ராட்சசனை கொன்று சரபங்கரை கண்டார் என்பதிலிருந்து மகரிஷியை காணப்போகிறோமே, அங்கு ஏதாவது உபகாரம் வேண்டுமே என்று விசாரிக்கும் ராமன் சரபங்க முனிவருக்கு மிகவும் இஷ்டமான விராதவதத்தையே உபகாரமாக்கினார் என்று குறிக்கப்பட்டது. ஆ என்பது சரபங்கரை மட்டும் பார்க்கவில்லை. அந்த மகரிஷியை தனது லோகமான சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல தேவேந்திரன் வந்து காத்திருப்பதையும் அவன் அவருஹ்ய ரதோத்சங்க சகாசை விபுதானகம் அசம்ஸ்பிருஷந்தம் வசுதாம் ததர்ஷ விபுதேஸ்வரம் என்றபடி பூமியை மிதிக்காமலேயே வானத்திலேயே தேவர்களோடு கூடி நின்றிருப்பதையும் பார்த்தான் என்று வியப்பை விளக்கும். வியந்து லக்ஷ்மணனோடு பேசினதெல்லாம் மேலே காண்க. பிறகு ராமனை ஆராதிக்க பிறகே அக்னி பிரவேசம் செய்வது முதலான ஆச்சரியங்களையும் நினைக்க. மேலுள்ள அரை ஸ்லோகமும் இந்த ஸ்லோகத்தில் சேரும். அதாவது சுதீக்ஷ்ணம் ச அகஸ்தியம் ச அகஸ்திய பிராதரம் ததா. சுதீக்ஷ்ண மகரிஷியையும் அப்படியே மகரிஷிகளையும் அகஸ்திய பிராதரஞ்ச சுதர்சனர் என்ற அகஸ்திய சகோதரரையும் அகஸ்திய மகரிஷியையும் பார்த்தான். மேலே கிரந்தத்தில் சரபங்கருக்கு பெரிய சுதீக்ஷ்ணரை கண்டு பல மகரிஷிகளோடு சிறுகாலம் வாசம் செய்த பிறகே அகஸ்திய பிராதர மூலமாக தெரிந்து அகஸ்திய மகரிஷியிடம் சென்றதாக கூறப்பட்டிருப்பதால் அதற்கிணங்க சொற்களை மாற்றி பொருள் கொள்க. சுதீக்ஷ்ணஞ்சா என்று சகாரத்தினால் சரபங்க மகரிஷியை போல் சுதீக்ஷ்ண மகரிஷியும் தேவேந்திரனால் வந்து பிரார்த்திக்கப்பட்டவர் என்றும், ஆனால் ராமன் வனத்தில் எழுந்தருளும் போது விட்டு போகா மனம் வராமல் எல்லா புண்ணியங்களையும் ராமனிடம் சமர்ப்பித்தார் என்பது மேலே தெரியலாம். அபி சப்தத்தினால் முதலில் சுதீக்ஷ்ணரை கண்டது போல் பல வருஷம் பல ஆசிரமங்களில் வசித்து பிறகும் சுதீக்ஷ்ணரோடு ராமன் சம்பாஷணம் செய்வது தெரிவிக்கப்படும். இதை நவதச்சானுகூலியேன சம்பத்சராதிஷ பரிவிருத்த தர்மஜோ ராகவ சக சீதையா சுதீக்ஷ்ணாஷ்டமம் ஸ்ரீமான் புனரேவ ஆஜகாமஹா என்னும் 40 ஸ்லோகம் முடிந்தது. அஸ்மந்திரசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.